அதாவது டிஎஸ்பி அவருடைய சாங்ஸ் எல்லாம் எந்த அளவுக்கு துள்ளலாக எனர்ஜியாக எல்லாருக்கும் பிடிக்குதோ கிட்டத்தட்ட தேவி ஸ்ரீ பிரசாத்தையும் எல்லாருக்கும் பிடிக்கும். ஏன்னா அவரே அப்படி தான் இருப்பார், துள்ளலாக எனர்ஜியாக ரொம்ப ரொம்ப பாசிட்டிவாக இருப்பார். ஆனால் சமீப காலமாக பார்த்தீங்கன்னா அவர் கோவப்படுறதை பார்க்க முடியுது. அதற்கு காரணம் அந்த படங்களோட ப்ரொடியூசர் அப்படின்னு சொல்கிறாங்க. அதற்கு மிக முக்கிய காரணம் பார்த்தீங்கன்னா குறிப்பிட்ட இரண்டு மெகா ப்ராஜெக்ட்லேருந்து பின்னணி மியூசிக் பண்ணுறதுலேருந்து நம்ம டிஎஸ்பியை விலக்கி வச்சுட்டாங்க, இல்லை அவரே விலகிட்டாங்க அப்படிங்கிறது தான் தகவலாக ஓடிட்டுருக்கு. அப்படியா, அப்படி என்னையா அவரை பண்ணாங்க அப்படின்னா நம்ம புஷ்பா டூ பேண்டியா ப்ராஜெக்ட்டு புஷ்பா ஒன்று படத்தோட மிகப்பெரிய வெற்றிக்கு டிஎஸ்பியோட சாங்ஸும் பிஜிஎம் தான் காரணம். ஆனால் இந்த புஷ்பா டூவில் பிஜிஎம்மில் வந்து என்ன பிரச்சனையோ இல்லை அவர் லேட் பண்ணிட்டாரோ என்னன்னு தெரில, அவரை வந்து தூக்கிட்டு தயாரிப்பாளர் நம்ம சாம் சிஎஸ் இருக்கார் பார்த்தீங்களா, அவரை வந்து போட்டாங்க. ஸோ இதனால் வந்து டிஎஸ்பி ரொம்ப அப்செட் ஆகிட்டார். இதனால தான் புஷ்பா டூ படத்தோட கிராண்ட் ஆடியோ லான்ச்சில் தமிழ்நாட்டில் கூட பார்த்தீங்கன்னா வேணும்னு ப்ரொடியூசரை கலாய்ச்சி தள்ளினார். அது வந்து கலாய்ப்புன்னு சொல்ல முடியுது, பயங்கரமான ஒரு ட்ரோலு. அது மாதிரி ரொம்ப மன வருத்தத்தை மன வேதனையை வந்து கோபமாக வந்து கலாய்ச்சார் நம்ம தேவிஸ்ரீ பிரசாத். ஸோ அது ஒரு பக்கம். இன்னொரு பக்கம் அஜித்தோட நம்ம குட் பேட் அக்லி. ஸோ இந்த படம் பார்த்தீங்கன்னா ajith கேரியரில் மிக முக்கியமான படம். சேர்த்து சிவாவோட காம்பினேஷனில் நம்ம வந்து பார்த்தீங்கன்னா வீரம் படம் ajith நடித்தார் பார்த்தீங்களா, அந்த படத்துக்கு மியூசிக் தேவிஸ்ரீ பிரசாத் தான். ஸோ அதுக்கப்புறம் ajith படத்துக்கு அவர் தான் மியூசிக் பண்ணுறாரு. ஸோ இதனாலேயே பயங்கரமான எதிர்பார்ப்பு. ஆனால் பாருங்கள், திடீர் ட்விஸ்ட்டு என்ன நடந்துச்சோ ஏது நடந்துச்சோ தெரியல. டிஎஸ்பி அவர்கள் இந்த குட் பேட் அக்லிக்கு வந்து பிஜிஎம் மியூசிக் பண்ணலையாம், குறிப்பாக சாங்ஸே கூட பண்ணலை அப்படிங்கிற மாதிரியான தகவல்லாம் வருது. விசாரித்து பார்க்கும்போது ஆமாங்க இந்த படத்துக்கு ஜிவி பிரகாஷ் தான் மியூசிக் பண்ண போகிறாரு அப்படிங்கிற தகவல் வருது. நமக்கு என்ன டவுட்னா ஜிவி பிரகாஷே சாங்ஸையும் போட போகிறாரா, இல்லை சாங்ஸை டிஎஸ்பி போட்டுட்டு பிஜிஎம் மட்டும் நம்ம ஜிவி பிரகாஷ் போகிறாரா புஷ்பா டூ மாதிரி அப்படிங்கிறதா நம்மளோட கேள்வி. எதா இருந்தாலும் இன்னும் ஒரு சில நாட்களில் விடை கிடைச்சிடும். ஸோ நீங்கள் என்ன நினைக்கிறீங்க, குட் பேட் அக்லிக்கு நம்ம டிஎஸ்பி தான் கரெக்டாக இல்லை ஜிவி பிரகாஷ் கரெக்டாக அப்படிங்கிறத கமெண்ட்டில் சொல்லுங்கள்.